வணக்கம், நான் நிரோஷன். இப்ப இதுல பார்த்து கொண்டிருக்கிறதெல்லாம் எங்கட இனத்துக்கு சேர்ந்த, அதாவது எங்கட மண்ணை சேர்ந்த நாட்டு காய்கறிகள். இப்ப இதுல கூடுதல் நாட்டு காய்கறிகள் என்று சொல்லப்படுறது எல்லாமே வந்து என்னன்னா, நீங்க இருக்கிற சீட்ஸை திருப்பி திருப்பி போட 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 அந்த சீட்ஸை வச்சுக்கொண்டே முளைக்க பண்ணலாம். ஒருக்கா ஒரு தடவை வாங்கிட்டீங்கன்னா பிறகு வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. உங்களோட நிலத்துக்குரியவை, நோய் எதிர்ப்பாற்றல் கூடியவை, உங்களோட மண்ணுக்கு தேவையான சத்துக்கள் எல்லாத்தையும் எடுத்து அங் உங்களுக்கே திருப்பி கொடுக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவை, அதிகளவு நோய் எதிர்ப்பாற்றலை உருவாக்கக்கூடியவை. எங்களுக்கு வந்து இப்போ கொலஸ்ட்ரால், ப்ரெஷர், என்ன டயபெட்டிக், எந்த எந்த நோயா இருந்தாலும் அவை அவற்றை வந்து உடம்புல இருந்து நீக்கி எங்களை ஆரோக்கியமாக உருவாக்கக்கூடிய வல்லமை கொண்டவை தான். இதுல வந்து நாங்க பார்த்தோம்னா அவரை இனங்களே கிட்டத்தட்ட ஒரு ஆறு அவரை இனங்கள் இருக்கு. வெண்டியில மட்டும், குறிப்பாக வெண்டியிலேயே வந்து எட்டு வகை இருக்குது. புளிச்ச கீரையில ஆறு வகை இருக்குது. இப்ப மிளகாயில வந்து ஒரு எட்டு வகை இருக்குது. இப்ப கத்தரிக்காயில வந்து ஒரு மூன்று வகை இருக்குது. தக்காளியில வந்து ஒரு அஞ்சு வகை இருக்குது. அப்படி நாங்கள் இப்ப இதுல பார்த்து கொண்டிருக்கிறதெல்லாம் மிளகாய் இனங்கள். அப்படி நாங்க சொல்ல வர்ற விஷயம் என்னன்னா, எங்கட நாட்டுக்கு உரித்தான எங்கட ஆரோக்கியத்தை பாதுகாக்கிற நாட்டு விதைகளை காப்பாற்றுறதுக்கான சில முயற்சிகளை ஈடுபட்டு கொண்டிருக்கோம். நீங்களும் வாருங்கள், சேர்ந்து பயணிப்போம். நன்றி.